சனிக்கிழமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பள்ளிக்கு சரியாக தொழுகைக்கு வர முடியவில்லை. வீடு வீடு தங்களுடைய வீடுகளிலேயே தொழுகை அமைத்துக் கொள்கிறார்கள். நடக்க முடியாது அவர்களால். அந்த நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மக்களுக்கு தொழுகை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு நபித்தோழர்களை அழைத்து அவர்களுடைய தோளில் இரண்டு கரங்களையும் போட்டவர்களாக, பூமியில் பாதங்கள் தரதரவன இழுத்தவர்களாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகை நடத்தக்கூடிய அந்த இடத்தை நோக்கி செல்கிறார்கள். அல்லாஹு அக்பர். தன்னால் முடியாது இருந்தாலும் செல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவதை பார்த்தவுடன் அபூபக்கர் சித்திக் பின்னால் வர தயாராகிறார். எப்படி தொழுகை நடத்த முடியும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் பொழுது பின்னால் வர தயாராகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய கரத்தை காட்டினார்கள். அபூபக்கரை அந்த இடத்திலேயே இரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வுடைய தூதர் அபூபக்கருக்கு அருகில் அமர்ந்து கொள்கிறார்கள். அமர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை நிறைவேற்றுகிறார்கள். அருகிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அதற்கு பிறகு சஹாபாக்கள். ரசூலுல்லாஹுவை அபூபக்கர் பின்தொடர்கிறார் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கரை பின்னால் இருக்கக்கூடிய மக்கள் பின்தொடர்கிறார்கள். இப்படிப்பட்ட காட்சி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணமாவதற்கு 3 நாட்கள் இன்னும் பாக்கி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் மரணமாவதற்கு 3 நாட்களுக்கு முன்னால் ஒரு மிக முக்கியமான அறிவுரையை எங்களுக்கு சொன்னார்கள். அதுவும் ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்தை தான் எங்களுக்கு வெளிப்படுத்துகிறது. என்ன சொன்னார்கள்? லா யமூதன்ன அஹதுக்கும், லா யமூதன்ன அஹதுக்கும், உங்களில் யாரும் மரணத்தை அடைந்து விட வேண்டாம். இல்லா வஹுவ யுஹ்சினு ظن பில்லாஹ். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொள்ளாமல் தவிர உங்களில் யாரும் மரணத்தை ஆக்கிக் கொள்ள வேண்டாம். அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம், மரண நேரத்தில் இதில் இந்த நிலையில் நீங்கள் இல்லாமல் உங்களுடைய மரணத்தை நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில முக்கியமான அறிவுரைகளை அந்த நேரத்தில் வெளிப்படுத்துகிறார்கள். இந்த அறிவுரைகளுடைய விரிவுரைகளை எல்லாம் இம்மால் பார்க்க முடியாது இந்த நேரத்தில். அது மிக நீளமான ஒரு பாடம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையின் இறுதி நாள் திங்கட்கிழமை.
அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், ஃபஜ்ருடைய தொழுகைக்காக முஸ்லிம்கள் பள்ளியில் ஒன்று சேர்ந்து அபூபக்கருடைய தலைமையில் தொழுகை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய அறையிலிருந்து கொஞ்சம் வந்து அந்த திரையை கொஞ்சம் அகற்றி எங்களை பார்த்தார்கள். நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தேன். அவர்கள் புன் சிரித்தவர்களாக சிரித்துக் கொண்டிருந்தார்கள். புன்சிரிப்போடு அவர்களுடைய முகமெல்லாம் பிரகாசமாக ஆகி சிரித்துக் கொண்டிருந்தார்கள். ஏன் அந்த சிரிப்பு? தான் மரணமாக போகின்ற கடைசி நாளில் ரசூலுல்லாஹ் ஏன் சிரிக்க வேண்டும் இந்த சமூகத்தை பார்த்து? அல்லாஹு அக்பர். இமாம்களுடைய விரிவுரைகளை படித்தால் தாங்க முடியாத கண்களிலிருந்து கண்ணீரை. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிரிப்பின் நோக்கம் அல்லாஹ்விற்கு கட்டுப்படக்கூடிய, அல்லாஹ்விற்கு முன்னால் பணியக்கூடிய, நான் இருந்தாலும் இல்லை என்றாலும் அல்லாஹ்விற்காக வாழக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்கி விட்டேன் என்ற ஒரு மகிழ்ச்சி அல்லாஹ்வுடைய தூதருடைய முகத்தில் வெளிப்பட்டது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் இருந்தாலும் இல்லை என்றாலும் இந்த தீனை இந்த மக்கள் கொண்டு சேர்ப்பார்கள் என்ற ஒரு எண்ணம் ரசூலுல்லாஹுடைய முகத்தில் சிரிப்பை கொண்டு வந்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த தீனை அவர்கள் உயிர்களை விட மேலாக மதித்து இதை பின்தொடர்வார்கள், இதை மக்களிடத்தில் எடுத்துச் செல்வார்கள், இதற்காக தங்களுடைய வாழ்க்கை அனைத்தையும் அர்ப்பணிப்பார்கள் என்ற ஒரு எண்ணம் அந்த நபித்தோழர்களை பார்க்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அவர்கள் திரையை அகற்றி பார்க்கிறார்கள் என்பதை தெரிந்தவுடன் அங்கே தொழுகையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த சஹாபாக்கள் மத்தியில் சின்ன ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. கொஞ்சம் முன்னால் பின்னால் வர ஆரம்பிக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை உணர்ந்தவுடன் அவர்களுக்கெல்லாம் சைகை காட்டினார்கள். சைகை காட்டி சொன்னார்கள், அப்படியே இருங்கள் என்று கூறி ரசூலுல்லாஹ் தங்களுடைய திரையை அடைத்தார்கள். அதற்கு பிறகு ரசூலுல்லாஹ்வை உயிரோடு நாங்கள் பார்க்கவில்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுதான் நாங்கள் ரசூலுல்லாஹ்வுடைய முகத்தை பார்த்த, உயிரோடு இருக்கும் பொழுது பார்த்த இறுதி நேரம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தொடர்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கடைசி நாள் அல்லாஹ்வுடைய தூதர் என்னுடைய கழுத்துக்கும் நெஞ்சு பகுதிக்கும் இடையில் தான் தங்களுடைய தலையை வைத்திருந்தார்கள்.
அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தையை உச்சரித்துக் கொண்டே இருந்தார்கள். அல்லாஹும்ம ரஃபீக்கல் அலா, யா அல்லாஹ் உயர்ந்த தோழமை, யா அல்லாஹ் உயர்ந்த தோழமை. இந்த வார்த்தையை சொன்னவுடன் அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒரு செய்தி எனக்கு நினைவுக்கு வந்தது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு நபிக்கும் அவர் மரணமாகும் பொழுது அவர் சொர்க்கத்திலே தங்க இருக்கின்ற இடத்தை அல்லாஹ் காட்டுவான். அல்லாஹ் அவருக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பை கொடுப்பான். அவர் தேர்ந்தெடுத்தால் தான் மரணம். இந்த ஹதீஸ் எனக்கு நினைவுக்கு வந்தது. அல்லாஹும்ம ரஃபீக்கல் அலா, யா அல்லாஹ் உயர்ந்த தோழமை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவுடன் நான் அறிந்து கொண்டேன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையை தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள் என்று.